சிறுகதை. மனதை உலுக்கும் காதல் கதை. ஒரு ஊரில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் காதலித்து வந்தனர். இருவரும் உயிருக்கு உயிராய் காதலித்து வந்தனர். காதலிக்கும் தருவாயில் அந்த காதலி காதலனிடம் சொல்லும் வார்த்தை, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது. காலம் சென்றது. அந்த காதலின் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தனர். நல்ல வசதியான பணக்கார மாப்பிள்ளையை பார்த்தனர். பெண்ணை முதலில் கட்டாயப்படுத்தி பிறகு மனம் மாற்றி அவள் சம்மதத்தை பெற்றுவிட்டனர். கல்யாணம் நிச்சயமானது. அந்த காதலி காதலனுக்கு போன் செய்தாள். பிஎல்எஸ் என்னை மறந்துடு, எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு, பிஎல்எஸ் என்னை மறந்திடு என்று சொல்லிவிட்டு போன் கட் செய்துவிட்டு போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டாள். கல்யாண நாள் நெருங்கியது. காதலி வீட்டில் கல்யாண வேலை அரங்கேறியது. காதலி முகத்தில் காதலனின் சோகம் மறைந்து கல்யாண கலை பிறந்தது. அங்கே கல்யாண நாள் நெருங்க நெருங்க காதலி காதலனையும் காதலையும் மறந்தாள். இங்கே அந்த காதலன் காதலை மறக்க முடியாமல் காதலியை வெறுக்க முடியாமல் தினம் தினம் அவளை எண்ணி எண்ணி உருகினான். வலியில் துடித்தான். அந்த காதலி அவனிடம் சொன்ன வார்த்தை, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது, என் இதயம் உன்னிடத்தில் தான் உள்ளது என்ற வார்த்தையின் ஞாபகங்கள் அவனை உயிரோட கொன்றது. அங்கே கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த காதலிக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்கள், ஏகப்பட்ட பரிசுகள் வந்த வண்ணம் இருந்தன. அந்த பரிசுகளில் ஒரு பரிசு அவள் சந்தோஷத்தை தேசப்படுத்தியது. ஆம், அப்பரிசு அவள் காதலன் கையெழுத்திடப்பட்ட பரிசு. ரிசப்ஷன் முடியும் வரை காத்திருந்தாள். முடிந்தவுடன் தன் காதலன் அனுப்பிய பரிசை தேடினாள். தேடிக்கண்ட பரிசை எடுத்துக்கொண்டு தன் மணமகள் அறை சென்றாள். தன் காதலன் அனுப்பிய பரிசு பொருளை பிரிக்காமலே அதற்கு முத்தம் கொடுத்ததால் அவள் மனம் அவனை நினைத்து அவள் கண்களில் கண்ணீர் மூழ்கியது. பழைய நினைவுகள் அவளை கொன்றது. விடிய விடிய அழுதாள். அவள் அழுகையைக் கண்டு நிலவும் கரைந்தது. சூரியன் உதித்தது. விடியலும் பிறந்தது. இனி அழுதும் பயனில்லை, அவனும் மனம் மாறி திருமணம் செய்து கொள்வான் என்று நினைத்து அந்த காதலன் அனுப்பிய பரிசை பிரிக்க போனாள். எண்ணம் மாறியது. பிரித்தால் அவன் நினைவுகள் என்னை கொன்றுவிடும். ஆகையால் அப்பரிசை பிரிக்கவில்லை. அதை அப்படியே பத்திரப்படுத்தினாள். கல்யாணம் முடிந்தது. காலங்கள் உருண்டு ஓடியது. ஆனால் அவளால் தன் கணவனை காதலிக்க முடியவில்லை. அவள் கணவன் நல்லவனாக செல்வந்தனாக இருந்தும் தன் மனைவியின் இதயத்தை பெற முடியவில்லை. ஊருக்காக தன் பெற்றோருக்காக காதல் இல்லாமல் உடல் உறவு கொண்டு குழந்தை பெற்றாள். தன் மகன் முகத்தில் தன் காதல் முகத்தை கண்டாள். பல தடைகளை தாண்டி மகனுக்கு தன் காதலன் பெயர் சூட்டினாள். தன் மகன் மூலமாக மீண்டும் பழைய நினைவுகள் அவளை கொன்றன.
கணவன் மனம் வெறுத்து வழி மாறினான். அவள் கணவன் என்ன என்னவோ செய்தும் அவனால் அவன் மனைவியின் இதயத்தை பெற முடியவில்லை. விவாகரத்து. அவளால் காதலனை மறக்க முடியவில்லை. அவள் கணவனால் பொய்யாக வாழ முடியவில்லை. விவாகரத்து வாங்கி கொண்டனர், பிரிந்தனர். இவள் தன் காதலனை எண்ணி உருகினாள். அவள் கணவன் இவளை எண்ணி வாடினான். வருடங்கள் ஓடியும் காலங்கள் கரைந்தும் வாலிபம் சென்று வயதாகியும் இவளால் காதலனை மறக்க முடியவில்லை. அவள் கணவனும் இவள் நினைப்பில் வாழ்ந்து வந்தான். மகன் பெரியவனானான். மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. மகனின் திருமண நாள் நெருங்கியது. இவளின் திருமண நாளில் இருந்த சந்தோஷம் சிறிதளவு கூட தன் மகன் கல்யாணத்தில் இல்லை. காரணம், பத்திரிகையிலும் ஆங்காங்கே போஸ்டரிலும் பேனரிலும் மணமகன் பெயரில் தன் காதலன் பெயரை கண்டதும் தன் காதலனுக்கே கல்யாணம் நடப்பது போல் கவலையில் மூழ்கினாள். ஏதோ இனம் புரியாத வலி, ஏதோ இனம் புரியாத வலி அவளை கொன்று தின்றது. மகனின் ரிசப்ஷன் கோலாகலமாக நடந்தது. ஒரே மகன் கல்யாணம் என்பதால் கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்தான். உணவு விருந்து, கச்சேரி என எல்லாமே சிறப்பாக நடந்தது. அனைவரும் சந்தோஷத்தில் மூழ்கினர், மூவரை தவிர. ஆம், அந்த காதலி தன் காதலனை எண்ணி வாடினாள். அவள் கணவன் இன்னும் தன் மனைவியின் இதயத்தை பெற முடியவில்லை என்று வருந்தினான். தன் தாய் தந்தைக்கு என்னதான் பிரச்சனை, நம் கல்யாணத்தில் கூட அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்று காதலன் பெயர் கொண்ட மகன் கண் கலங்கினான். தன் மகன் ரிசப்ஷனுக்கு வந்த பரிசு பொருட்கள் அவளின் பழைய நினைவுகளை தூண்டியது. தன் காதலன் தன் கல்யாணத்திற்கு அனுப்பிய பரிசும் நினைவு வந்தது. அப்பரிசினை காண இதயம் துடித்தது, கண்கள் ஏங்கியது. யார் சொல்லும் கேட்காமல் யாரையும் பாராமல் பரிசினை தேடி காண கால்கள் நகர்ந்தன. மண்டபத்தை விட்டு வெளியேறினாள். அந்த இரவில் அவளுக்கு துணையாக அவள் கண்ணீரும் காதலன் நினைவுகளும் மட்டுமே துணைக்கு வந்தது. தன் மனைவி கண்ணீருடன் இந்த ராத்திரியில் செல்வதைக் கண்டு அவள் கணவனும் அவளை பின் தொடர்ந்தான். செல்லும் வழியெல்லாம் தன் காதலன் முகமே தென்பட்டது. கால்கள் தெறிக்க ஓடி தன் வீட்டினை அடைந்தாள். அவள் கணவனும் வந்தடைந்தான். அழுது அழுது சிவந்த கண்களுடன் தன் காதலன் தன் கல்யாணத்திற்கு அனுப்பிய பரிசினை தேடினாள். பொக்கிஷம் போல் பத்திரப்படுத்திய பரிசினை கண்டு தன் காதலனே மீண்டும் கண்டதைப் போல் இன்பத்தில் திகைத்தாள். 100 முத்தங்களுடன் அப்பரிசினை கட்டி தழுவி ஆனந்த கண்ணீரில் அதை நினைத்தாள். அவள் கணவனோ தன் மனைவி செய்வதறியாது கண்டு வியந்தான். காதலி பரிசினை பிரிக்க போனாள். ஏதோ தடுத்தது. தன் அறை நாடினாள். தன் ரிசப்ஷன் புடவையை சூடினாள். இந்த பரிசினை எந்த கோலத்தில் தன் காதலன் என்னை காண வேண்டும் என்று நினைத்தானோ அதே கோலத்தில் அப்பரிசினை காண முற்பட்டாள். அப்பரிசினை தன் அன்பு காதலன் அனுப்பிய பரிசினை பிரிக்கும் ஒவ்வொரு நொடியும் தன் வாழ்வினை ஒவ்வொன்றாக மறந்தாள். தான் இன்னொருவர் மனைவி, தனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவனுக்கு இன்று திருமணம். தான் வாலிபம் ஓடி தான் இன்று ஒரு வயதான ஒரு தாய், இன்னொருவன் மனைவி என்பதை மறந்தாள். இப்பொழுது அவள் கண்களுக்கு தன் காதலன் மட்டுமே தெரிந்தான். அவள் கண்ணில் காதல் பெருகியது. வாலிபம் திரும்பி வானில் பறப்பதை உணர்ந்தாள். பரிசினை பிரித்தாள். ஆ என்று கத்தினாள். அப்பரிசுடன் ஒரு பேப்பர் இருப்பதை எடுத்து படித்தாள். அதிர்ந்தாள், வீழ்ந்தாள். அவள் கணவன் அவளை ஓடி வந்து தாங்கி பிடித்தான். அந்த காதலி அவள் கணவன் மடியில் அவள் காதலன் பெயர் சொல்லிக்கொண்டே மடிந்தாள். இறக்கும் தருவாயில் அந்த பரிசினை கணவனிடம் கொடுத்து மன்னிச்சிடுங்க என்று சொல்லி தன் கணவன் மடியில் தன் காதலன் பெயர் சொல்லிக்கொண்டே இறந்தாள். அப்பரிசினை தன் மனைவியின் உயிரை பறித்த அப்பரிசினை அக்கணவன் கோபத்துடன் கண்டான். கண்டதும் அதிர்ந்தான். ஒரு குடுவையில் இரத்த கரையுடன் அழுகிய நிலையில் ஓர் இதயம், அத்துடன் ஒரு கடிதம். அன்புள்ள காதலியே, நீ என்னை காதலிக்கும் பொழுதெல்லாம் என்னிடம் கூறிய வார்த்தை, அன்பே என் இதயம் உன்னிடத்தில், என் இதயம் உன்னிடத்தில், அது உண்மை அன்பே, உன் இதயம் என்னிடத்தில் தான் உள்ளது. உன் இதயத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு கல்யாணத்திற்கு பிறகு உன் கணவனுக்கு எதை கொடுப்பாய்? ஆகையால் உன் இதயத்தை உனக்கே திருப்பி அனுப்புகிறேன். இப்படிக்கு நீ இல்லா உலகில் வாழ இயலா ஜீவன்.